நம்ம இலக்கியா கௌதமை பார்த்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி நடந்திருக்கு, அதுவும் இல்லாமல் நான் வந்து அந்த நாகுவை பார்த்து பேசினேன், அவன் கார்த்திக் இருக்கிற இடத்த சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான் அப்படின்றதுலேருந்து அடுத்ததாக ஜானகியும் ரேவதியும் வந்து இப்போ இப்போ ஒன்றாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட ஆஃபீஸில் போய் இதுக்கு முன்னாடி மாஸ்க் போட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா, ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன மாஸ்கே இல்லாமல் அந்த எஸ்எஸ்கே போய் முன்னாடி போய் நிற்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு முன்னாடி உண்மையாக சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்றத வந்து இப்போ என்ன யோசிச்சு பார்க்கும்போதே கொஞ்சம் வந்து இப்போ என்ன கொடூரமாக இருந்துச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு உன்னையும் உன் மகனையும் கொல்றேன், உன் மகன் எங்கே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என் மகனா, என் மகன் வந்து இப்போ என்ன இப்போது வெறி கொண்ட வேங்கையாக வந்துட்டு இருக்கான், கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் என் மகன் கையால் தான் உனக்கு சாவு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரேவதி வந்து இப்போ என்ன சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நம்ம கௌதமோட ஃபோட்டோவையும் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா எஸ்எஸ்கேவுக்கு அப்படியே அள்ளு விட போகுது. ஏன்னா உண்மையிலேயே நம்ம கௌதம் தான் வந்து இப்போ என்ன அவங்களோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.